ஊரை காக்கும் ஓம்காரத்தாயே அருள் தர வாரும் அம்மா. குடும்பம் காக்கும் குணவதி நீயே ஐஸ்வர்யம் தருவாயம்மா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பிரத்யங்கரா தேவி அம்மா. நீலவர் நீ உன் பொற்பாதம் பணிந்தோம் உன் அன்பை தாரும் அம்மா. முகமோ சிங்கமோகம் பார்த்தா பறக்கும் பயம் தவமா கேட்ட வரும் யோகம் அருள் பவளே வேண்டி வந்தா வேண்டு வரும் கொடுத்து காட்சி தருவாளே. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. உப்பில்லா வடிகள் கொண்டிங்கு வந்தோம் ஆத்தாணி அன்பாக ஏத்துக்கம்மா. பேரிச்சம் பழங்கள் மலைதேனும் தந்தோம் ஆத்தா எங்க பசியெல்லாம் போக்கிடம்மா.
பில்லி சூனியோ எல்லாமே கண்டு நடுங்கும் பயந்தோடி வந்த பகைய கண்ணால எரிச்சிடமா நடமாடி ஆனந்த ரூபிணியே பைரவனின் வடிவம் நீயே, இன்னல்கள் கலைபவளே சர்வசக்தி தாயே, நீ குருதாசர் வழியாக அருள் தருபவளே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாலம் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்கிர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் அருளக்கம் அன்னையே போற்றி, ஜெய் ஆனந்த ரூபிணியே போற்றி, ஜெய் ஜெய் கோபமரம் தருபவளே போற்றி, ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிராபுரத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிராபுரத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் அருளும் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
இந்த மண்ணுல ஒவ்வொரு மாசமும் பூஜை செய்ய செய்ய வர அடியார்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய சக்தியாக அன்னை மாத்தி கொண்டிருக்கின்றார். புரியுதா? ஒவ்வொரு ஹோமமும் அப்படிதான் நடக்கும். ஒவ்வொரு ஹோமமும் அப்படிதான் இங்க நடக்கும். அதனால வரக்கூடிய அடியார்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. வருகின்ற காலம் நவராத்திரி காலம். எப்ப வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதத்திலிருந்து ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் வரை அந்த பத்து நாள் விசேஷமாக நவராத்திரி புண்ணிய காலம் இங்கே விசேஷமாக நடைபெற இருக்கிறது. அந்த நவராத்திரி புண்ணிய காலத்தில் இங்கே நடக்கும்போது ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழாவாக நடக்கும். என்னையிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி ஜெய் பிரத்யங்கிரா ஹோம பெருவிழா வந்து பூர்த்தி அடையும். நவராத்திரி ஹோம பூர்த்தி விழாவில் அவசியம் கலந்துக்கணும். ஏன்னா அந்த முடியும் போது அவளுடைய சக்தி, நீங்க பத்து நாளும் வந்து வேண்டின சக்தி அத்தனையும் அந்த கடைசி நாள் பலமா இருக்கும். என்ன கேட்டீங்களோ கிடைச்சிடும். பத்து நாளும் வரணும். அந்த பத்து நாள்ல ஒரு நாளாவது வரணும். புரியுதா? அந்த ஒரு நாள்ல நம்ம ஒரு நாளாவது ஹோமக்கட்டளை எடுத்து நடத்தணும். எப்படி? அந்த ஒரு நாள் ஹோமக்கட்டளை ரெண்டு விதமா வச்சிருக்கோம். ஹோமக்கட்டளை மட்டும் எடுத்து நடத்துறவங்களுக்கு ஒரு ஒரு காணிக்கை இருக்கு. அந்த ஹோமக்கட்டளையோடு சேர்த்து தாய் வீட்டு சீர் தரோம் இல்லையா, அதுவும் நான் எடுத்து நடத்துறதுக்கு ரெண்டு இன்னொரு கைங்கரியமும் வச்சிருக்கோம். அதனால ரெண்டு கைங்கரியத்துல எது உங்களால முடியும் அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. அவசியம் இந்த நவராத்திரி ஹோம பெருவிழாவில் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். அதே போல வருகின்ற அடியார்கள்ல ஒரு இருபத்தி ஏழு பேரை செலக்ட் பண்ணி அன்னைக்கு உட்கார வச்சு சுமங்கலி பூஜை செய்யணும். பத்து நாளும் அது தனியா நடக்கும். அதனால அதுல கலந்துக்கோங்க, கைங்கரியம் செய்யுங்க, ஹோமக்கட்டளை செய்யுங்க. என்னால எதுவுமே செய்ய முடியல, இங்க வந்து தொண்டு செய்யுங்க. அந்த நாள்ல ஜெய்பிரத்திங்கிரா விரத மாலை அணிந்து கொள்ளுங்கள். ஜெய்பிரத்திங்கிரா விரத மாலை அணிந்து கொள்ளுங்கள். விரத மாலை அணிந்து அம்மா கூடவே வழி நடத்தி பத்து நாள் இங்கேயே இருந்து சேவை செய்யலாம். இல்ல வீ ஒரு நாள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை அணிந்து கடைசி நாளும் வரலாம், நடுவில் எந்த நாளும் வரலாம். ஆனா பூர்த்தி வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு பௌர்ணமி என்று மாலை இருமுடி காணிக்கை செலுத்தலாம். அது நவராத்திரி முடிஞ்சு பௌர்ணமி வரும், அந்த நாள்ல வந்து இருமுடி காணிக்கை செலுத்தலாம். முடிஞ்சுதா? அந்த இருமுடி காணிக்கை செலுத்த வரும்போது இந்த அம்பால வந்து உள்ள வந்து வலம் வரலாம். எப்படி? இந்த அம்பால உள்ள வலம் வரலாம். அது நான் அந்த விரத மாலை அணிந்தவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. புரிஞ்சுதா? அதனால எல்லாரும் அந்த விரத மாலை அணிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நவராத்திரியில முதல் தடவை நமக்கு அம்பாள் வாய்ப்பு கொடுத்துருக்கா, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்ன கேட்டீங்களோ அடுத்த நவராத்திரி வரத்துக்குள்ள விரதம் இருந்த அத்தனை பேருக்கும் கிடைச்சிரும். அம்பாளுக்கு கைங்கரியம் செய்யறவங்களுக்கும் அது கிடைச்சிரும். ஒரு வருடத்துக்குள்ள நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைச்சிரும். புரிஞ்சுதா? அதனால இந்த நவராத்திரி பெருவிழாவை அவசியம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தினசரி ஜெய்பிரத்திங்கிரா ஹோம பெருவிழாவுக்கு நடக்கும். ஏழு மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதனால தாய் வீட்டு சீரை பெற வருகின்றவர்கள் முன்கூட்டியே வந்துருங்க. எல்லாருக்கும் சொல்லுங்க, இந்த நவராத்திரியை பத்தி எல்லாருக்கும் சொல்லுங்க.
அதனால் ஒருத்தர் பயனடைந்தாலும் உங்களுக்கு புண்ணியம். நவராத்திரி தினத்தில் நம்ம வீட்டில் விளக்கேற்றுற விஷயம் இருக்கும், கலசம் வைக்கிற முறை இருக்கு. இந்த முறை அதை அம்பாள் கடைபிடிக்க சொல்ல, ஆனால் அதை கடைபிடிக்கிறவங்க கடைபிடிக்கணும். ஏன்னா அம்பாள் என்ன சொல்றா, இந்த முறை பீடத்தில் எல்லாரும் இருக்கணுன்றா. எப்படி இங்க சக்தி இருக்கு, இங்க வந்து நிற்க சொல்லு அப்படின்றா. அதனால நீங்க ஏற்கனவே செய்து இந்த கலசம் வைத்து வழிபடுகின்ற முறை போன முறை சொல்லியிருப்பேன். அதில் நல்ல நேரம் பார்த்து வச்சுக்கோங்க. கலசங்கள்லாம் வைங்க, பிரச்சனை இல்லை. முத நாளே வைக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டாம் தேதி வச்சு பத்தாம் தேதி முடிச்சுட்டு பதினோ பதினோராவது நாள் நம்ம கலசத்தை இறக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பழைய வீடியோவில் இருக்கு, எடுத்து பாருங்க. இந்த ஒரு சர்வமங்களா எண்ணெய் வீட்டில் குழந்தைகளை நல்புத்தி வர வைக்கும், நல் எண்ணங்கள் வர வைக்கும், நல் சிந்தனைகள் வர வைக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கணவன் மனைவி குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம், பில்லி சூன்யம் ஏவலிருந்து முழுமையாக விடுதலை. ஆனா தினசரி விளக்கேற்றணும். எப்படி தினசரி விளக்கேற்றணும்? அன்றன்று வருவதை அன்றன்றே பஸ்மமாக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த எண்ணெய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா இந்த எண்ணெயை விட்டு விளக்கேத்துனா உங்க வீட்டுல ஜெய்பிரத்திங்கிறா தினசரி யாகம் செய்ததுக்கு சமம். எப்படி? தினசரி யாகம் செய்ததுக்கு சமம். தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெய் சிம்மமோ கவசமும் ஜெய் புரொடெக்டட் தாயத்தும் ஒவ்வொரு மனிதனையும் உயிர் காக்கும் கவசமாக அன்னை அவள் மாத்தி இருக்கா. உன் மானத்தை காப்பாற்றுவாள், உன் உயிரை காப்பாற்றுவாள். இந்த ஜெய் சிம்மமோ கவசம், ஜெய் புரொடெக்டட் தாயத்து. அன்னை ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் மண்ணை தேடி வந்த ஒவ்வொரு அடியாரும் வளமும் நலமும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்கின்றேன். முடிந்தால் பயன்படுத்தும். இந்த காணொலியை பார்க்கின்ற அடியார்கள் எப்படியாவது வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்கின்றேன். செப்டம்பர் பதினான்காம் தேதி ஜெய் பிரத்யங்கிரா நடு நிசி ஹோமம், அது மிளகு ஹோமமாக மாற்றப்பட்டுள்ளது. ஜெய் பிரத்யங்கிரா நடு நிசி ஹோமம் இதுவரை மிளகாய் ஹோமமாக இது வருகின்றது. மூன்றாவது ஹோமம் மிளகு ஹோமமாக மூன்றாவது ஹோமம் நடைமுறை கொள்கின்றது. அஷ்டமி அன்னைக்கு முடிஞ்சவங்க எல்லாரும் மூன்று முறை மிளகு ஹோமம் செய்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட இருக்கிற பில்லி சூன்யம் ஏவல்கள் எல்லாம் அழிந்து விடும். இந்த மாசம் நமக்கு ஏதோ தீய சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வந்து ஒரு மிளகு ஹோமம் பண்ணிட்டு போங்க, மாறிடும். உனக்கு பணம் வரணுமா? பணம் வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை ஆகணுமா? ஒற்றுமை ஆயிடும். குழந்தை இல்லையா? குழந்தை வரும். என்ன கேட்டாலும் நீ கேட்கவே வேண்டாம். என்னை பிடித்திருக்கின்ற கெடுதல் முழுமையாக விலக வேண்டும்னு வேண்டாம் மட்டும் போதும். கெட்டது போச்சுனாலே நல்லது தானா நடக்கும். இதான் மிளகு ஹோமம். இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். இப்ப எல்லாரும் அம்பாளுக்கு நன்றி சொல்லி, உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நான் எப்படி நன்றி சொல்லி இந்த அடியார்கள் எல்லாம் சொல்றீங்களோ கைத்தட்டி சொல்லும் போது வீட்டுல பார்க்கும்போதும் நீங்க எல்லாரும் உங்க இடத்துல இருந்த இடத்துல இருந்து நன்றி சொல்லி இருகரம் கூப்பி தட்டுங்க, கை தட்டுங்க, வணக்கம் சொல்லுங்க. அம்பாள் கூட இருந்து வழி நடத்துவார். எல்லோரும் சேர்ந்து இப்ப நன்றி சொல்லுவோம். ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி.
எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழி நடத்துவதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுத்தமைக்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. குழந்தை செல்வம் தந்தமைக்கு நன்றி. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்தி தந்தமைக்கு நன்றி. பில்லி சூன்யம் ஏவலிலிருந்து எங்களை காத்தமைக்கு நன்றி. இதுபோல் வாழ்நாள் உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை எங்கள் குடும்பத்தை காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. இந்த காலம் உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை, எங்கள் தலைமுறை உள்ளவரை உன் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை அடியார்களும் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரவல்லி சுந்தரவல்லி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய்.
இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் செப்டம்பர் பதினான்காம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.